ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பரிமள மஹாலுக்கு ஆப்போசிட்டில் அப்பார்ட்மெண்ட்டில் இந்த ஒரு போர்ஷன் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. 870 square feet land area, lift மற்றும் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. CCTV கேமரா இருக்குது. 24 ஹவர்ஸ் Security இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 12 இயர்ஸ் ஆகுது. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். இந்த வீடு வந்துட்டு என்ன விலை சொல்கிறாங்கன்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. Negotiable இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.